அனைவருக்கும் Meenu's Kitchen-இன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் டீ போடுறதுக்கு இஞ்சி வாங்க சொன்னால் எங்கள் வீட்டில் அவங்க வந்து கால் கிலோ பக்கம் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டாங்க. நிறைய வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது வந்து இப்போ வந்து இவ்வளோ இஞ்சி நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு, சரி இஞ்சி மரப்பா மாதிரி எதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா தோல் சீவிட்டு நல்லா சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ நான் அந்த மாதிரி இருந்த இஞ்சி வந்து கோணல் மணலாக இருந்ததெல்லாம் நல்லா சைடில் நல்லா கட் பண்ணிவிட்டு நேர வாக்கில் நல்லா தோல்லாம் சீவிட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சைடு பக்கம் இருந்தாலும் அந்த கிளை கிளையாக இருந்தாலும் கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி நேரம் இருந்தது நேரம் நறுக்கிட்டு கொஞ்சம் சைடில் இருந்தெல்லாம் நறுக்கி எடுத்து வச்சு எல்லாமே தோல் சீவி எடுத்துட்டேன். இது வந்து இப்போ நம்ம நறுக்கிட்டு ஒரு கிண்ணத்தில் போட்டு நம்ம அளந்து எடுத்துக்கலாம் எவ்வளோ இருக்குன்னு. அப்போ தான் நமக்கு வந்து சர்க்கரை போடுறதுக்கு எவ்வளோன்னு தெரியும். அதனால் இப்போ வந்து நம்ம நறுக்கிட்டு ஒரு கப்பில் அளந்துக்குவோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இஞ்சி பூரா நறுக்கியாச்சு. இப்போ இது பாருங்கள், டம்ளரில் அளந்துருக்கேன். பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். மறுபடியும் இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் நம்ம அளந்துக்கலாம். ஒரு ஒன்றரை டம்ளர் இருக்கும் போல். இப்போ இது போல் நம்ம ரெண்டு மடங்கு சீனி சேர்த்துக்கணும். அதாவது ஒரு டம்ளர் இஞ்சி எடுத்தோம்னா ரெண்டு டம்ளர் நம்ம வந்து சர்க்கரை சேர்க்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால் டம்ளர் இருக்குது. இது ஒரு ஒரு டம்ளர், இது ஒரு ஒன்றே முக்கால் டம்ளர் இருக்குது. அப்போ முக்காலுக்கு ஒரு ஒன்றரை, அதுக்கு ஒரு ரெண்டு, இப்போ மூன்றரை கப் சர்க்கரை நம்ம சேர்க்கணும். சேர்த்து இதை வந்து நல்லா இப்போ நைஸாக இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கூட திப்பி இல்லாமல் அரைச்சிக்கணும். இல்லை உங்களுக்கு நீங்கள் அப்படியே சேர்க்க இஷ்டம் இல்லை, சக்கையோடு சேர்க்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை அரைச்சி நீங்கள் வந்து நல்லா தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம் புழிஞ்சிட்டு. ஆனால் நான் வந்து இன்றைக்கி அப்படியே தான் சேர்க்க போகிறேன். சப்பி சப்பி சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இதை அப்படியே தான் நான் அரைச்சி சேர்க்க போகிறேன். இந்த டம்ளரில் இப்போ நம்ம வந்து ஒன்றே முக்கால் டம்ளர், ஒரு டம்ளர் ஃபுல்லாகவும் கொஞ்சம் உள்ளடங்கவும் எடுத்துருக்கோம். இதை அப்படியே நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ நம்மளோட இஞ்சி வந்து இந்த மாதிரி நல்லா அரைச்சாச்சு. ஆனால் வந்து தண்ணியே நம்ம சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தோம்னா நமக்கு கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாது. ஓரளவுக்கு நைஸாக அரைச்சிருச்சு. இருந்தாலும் கொஞ்சம் திப்பி திப்பியாக தெரியும் போது நம்ம தண்ணி சேர்க்காதனால நான் என்ன பண்ணுறேன், இப்போ ஒரு அரை டம்ளர் சீனி சேர்த்து நம்ம அரைச்சோம்னா அது கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டுக்கிட்டே வரும். அப்போ இப்போ அரை டம்ளர் சீனி போட்டுட்டோம். இதுக்கு நம்ம ஒன்றே முக்காலுக்கு மூன்றரை டம்ளர் சர்க்கரை சேர்க்கணும். இப்போ நான் அரை டம்ளர் சேர்த்துட்டேன். இன்னும் மூணு டம்ளர் நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சீனியை போட்டுட்டு நம்ம அரைச்சோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டுக்கிட்டு வரும். அப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைச்சிரும். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்மளோட பேஸ்ட் வந்து நல்லா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம அரை கப்பு சர்க்கரை சேர்த்து அரைச்சிருக்கோம். இப்போ நம்ம வந்து ஒன்றுக்கு ரெண்டு பங்குங்கனால முதல்ல ஒரு கப்பு போட்டோம் இல்லையா, அதுக்கு ரெண்டு டம்ளர் சர்க்கரை சேர்த்துக்கணும். இப்போ ஒரு கப்பு சேர்த்துட்டேன். ஏற்கனவே நம்ம ஒரு கப்பு அரைச்சிட்டோம், அரை கப்பு அரைச்சிட்டோம். இப்போ மறுபடி இன்னொரு கப்பு சேர்த்துட்டேன். பாருங்கள், இப்போ ரெண்டு டம்ளர் சர்க்கரை சேர்த்தாச்சு. இதில் ஒரு அரை டம்ளர் சேர்த்து அரைச்சிருக்கோம். அப்போ இன்னும் ஒரு டம்ளர் சர்க்கரை நம்ம சேர்க்கணும்.
கண்டிப்பாக ஒன்றுக்கு ரெண்டு பங்கு சர்க்கரை சேர்க்கணும். ஏன்னா வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து காரமாக இருக்கும் இஞ்சி. அதனால் கண்டிப்பாக இதில் இப்போ ஒரு அரை டம்ளர் சேர்த்தாச்சு. இப்போ இதில் மூணு கப்பு சர்க்கரை எடுத்தாச்சு. இதை வந்து லேசாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா ஒரு கம்பி பதம், நல்லா கொஞ்சம் பிசுக்கு பதமாக பாகு காய்ச்சிக்குவோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு நான்ஸ்டிக் கடாய் தான் காய வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம அளந்து வச்சுருக்கேன் அந்த மூணு டம்ளர் சர்க்கரையை சேர்த்துக்குவோம். அரை டம்ளர் சேர்த்து அரைச்சிட்டோம் நம்ம, அதனால் இப்போ மூணு டம்ளர் போட்டிருக்கோம். இப்போ இதுக்கு வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ நம்மளோட இஞ்சி பேஸ்ட்டு அரைச்சி ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். அதாவது மூணு கப்பு சர்க்கரைக்கு ஒரு டம்ளர் தண்ணி, அது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொஞ்சம் கொதித்து கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சியை சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட இஞ்சி மிட்டாய் வந்து ரெடியானோம்னா தட்டில் சேர்க்கணும் இல்லையா, அதுக்காக நான் வந்து நெய் சேர்த்து அதை தட்டில் வச்சுருக்கேன். இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். அப்போ தான் அது வெந்த உடனே டக்குன்னு இதில் எடுத்து ஊற்றி நம்ம அப்புறம் ஸ்லைஸ் போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிருச்சு. இது உங்களுக்கு ஒயிட் சுகர் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெல்லமும் நாட்டு சர்க்கரையை கூட சேர்த்துக்கலாம். அது கலர் வந்து நல்லா ப்ரௌன் கலராக வரும். இது வந்து கொஞ்சம் ஒயிட் கலராக இருக்கும். இஞ்சி மரப்பாங்கிறது நம்ம பஸ்ஸில் எல்லாம் பார்த்துருப்போம். தலைவலிக்கு, வாந்தி, குமட்டல் அதுக்கெல்லாம் வந்து பஸ்ஸில் வந்து விற்பாங்க. அது கொஞ்சம் நம்ம வெள்ளை கலராக தான் இருந்து பார்த்துருப்போம். ஒரு மாதிரி லைட்டு எல்லோ கலர் மாதிரி இருக்கும். இப்போ நம்மளோட சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து இஞ்சி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எடுத்து இதை அப்படி கலந்து விட்ருவோம். சேர்ந்து நல்லா அப்படியே கொதிச்சு வரும். எனக்கு இஞ்சி நிறைய இருந்ததுனால நான் நிறைய சேர்த்துட்டேன். நீங்கள் கொஞ்சம் பார்த்து ஒரு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் அந்த அளவில் சேர்த்துக்கோங்க. முதல்ல செஞ்சு பாருங்கள், அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்ருவோம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்சியை நல்லா வலிச்சு எடுத்து இதில் கலந்து விட்டுட்டு நான் கிண்டிட்டு காமிக்கிறேன். இப்போ நம்மளோட இஞ்சி கலவை பாருங்கள், நல்லா சூப்பராக கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் கூட நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம். ஏன்னா நம்ம வேறு எதுவும் எண்ணெய் எண்ணெய் எதுவும் கலக்கலை, அதனால் இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் கொஞ்சம் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். நானும் ஏலக்காய் தூள் தான் சேர்க்க போகிறேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த சமயத்தில் நீங்கள் நாக்கில் தொட்டு வச்சு பாருங்கள், உரப்பு இனிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். அப்படி பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் இன்னொரு கால் கப்போ அரை கப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நல்ல மணமாக இருக்கும். அந்த கடாயிலே கிண்டிருக்கலாம். ஒரு வேளை தெரிச்சிச்சின்னா வெளியிலலாம் தெரிக்குமே அப்படிங்கிறனால இந்த கடாய் மாற்றினேன் நான். கொஞ்சம் குவான்டிட்டி நிறைய இருக்கு இல்லையா, அதனால் இது கொஞ்சம் கிளறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்காக பெருசு போட்டிருந்தேன். பெரிய கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா முட்டாய் இப்போ தான் வரட்டும். வந்தோடனே நம்ம எடுத்து தட்டில் மாற்றிக்கலாம். நம்ம இந்த மாதிரி தட்டில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். ஏன்னா இது கொதிச்ச உடனே நமக்கு அந்த முட்டாய் இப்போ தான் வர்றது. நம்ம வந்து தண்ணிக்குள்ளே போட்டு தான் பார்க்க முடியும். பாருங்கள் எப்படி கொதிக்குது பாருங்கள். இப்போ இதில் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்குவோம். இதில் புழிஞ்சிட்டு நான் அதில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா விதை விழுந்துடும், அதனால் இதில் புழிஞ்சிட்டு அதில் சேர்த்துக்கிறேன்.
ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் போதும். இப்போ நம்மளோட விதையெல்லாம் இல்லை, இல்லாமல் நல்லா சுத்தமாக இருக்குது. இதில் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் திக்காக வரும்போது நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே கலர் சூப்பராக இருக்குது. ஒன்றுக்கு ரெண்டு பங்கு சர்க்கரை சேர்க்கணும். நூறு கிராம் இஞ்சி எடுத்திங்கன்னா இரநூறு கிராம் சர்க்கரை சேர்க்கணும். இப்போவே மேலெல்லாம் தெறிக்க ஆரம்பிக்குது. அடுப்பே சிம்மில் தான் இருக்குது. கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ நம்மளோட இஞ்சி மரப்பா பாருங்கள், சூப்பராக கொதிச்சு நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ வந்து நான் வந்து தண்ணியில் எடுத்து போட்டு பார்த்துக்கிறேன். பார்த்துட்டு நம்ம உடனே எடுத்து தட்டில் மாற்றிடணும், இல்லைன்னா ரொம்ப முருகி போயிடும். பாருங்கள், கொஞ்சம் சரியாகவே இருக்கும் போல். இன்னும் கொஞ்சம் உருட்டை விடணும். இப்போ நம்மளோட இஞ்சி மிளகு வந்து நல்லா சூப்பராக நுரைச்சி நுரைச்சி கொதிச்சு வந்துருச்சு. நமக்கு ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த மைசூர் பாகு பதம் வந்துடணும். அந்த மாதிரி நுரைச்சி வரும்போதே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியில் போட்டு பார்த்தாலுமே அது வந்து சில சமயம் அப்படி கரையுது, சில சமயம் அப்படி நிற்கிது. இந்த பதம் ஓகே தான். நம்ம வந்து இப்போ எடுத்து ஸ்லைஸ் போடுறதுனா இந்த மாதிரி தான் நம்ம வச்சுக்கணும். இன்னும் மிட்டாய் மாதிரி கேண்டி மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வற்ற விடணும். நமக்கு இந்த அளவுக்கு இருந்தாலே ஓகே தான். இப்போ எடுத்து நான் தட்டில் மாற்றிடுறேன். ஆறுனதுக்கப்புறம் செட் ஆயிரும். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இப்போ நான் பிளேட்டில் மாற்றிக்கிறேன். ஏன்னா நான் ஊற்றும் போது எடுக்க முடியாது, ரெண்டு கையிலையும் ஊற்றணும் இல்லையா, சட்டியை பிடிச்சிட்டு. அதுக்கப்புறம் நான் ஊற்றுனதுக்கப்புறம் உங்களுக்கு தட்டில் காமிக்கிறேன். இப்போ நம்ம தட்டில் எடுத்து போட்டதும் பாருங்கள், நல்லா வந்து மிட்டாய் மாதிரி இப்படி வந்துருச்சு. இதுவே நமக்கு சரியான பதமாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா உருட்டவே வருது. இப்போ நம்ம எடுத்து தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்மளோட இஞ்சி மிட்டாய் சூப்பராக தட்டில் ஊற்றிட்டேன். நல்லா செட் ஆனதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் அந்த தட்டில் போட்டது நல்லா மிட்டாய் மாதிரி நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம கடாயில் இருக்கிறதும் பாருங்கள், சூப்பராக உருண்டு திரண்டு நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான இஞ்சி மரப்பா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அது இன்னும் கொஞ்சம் சூடு ஆறணும், அதுக்குள்ளேயே நான் கட் பண்ணிட்டேன். சூப்பராக நம்மளோட இஞ்சி மரப்பா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்லாம். ட்ராவல்ஸ் போகும்போது இதை எடுத்துகிட்டு போனால் வாமிட்டிங் வராமல் இருக்கும். அந்த சிம்டம்ஸ்லாம் இல்லாமல் சூப்பராக நம்மளோட இஞ்சி மரப்பா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் சூடு ஆறணும், அதுக்குள்ளேயும் வெட்டினதுனால கொஞ்சம் அப்படியே உதிர்ந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். கத்தி இருந்தால் வெட்டிக்கலாம். நான் கத்தியில் கொஞ்சம் டைட்டாக இருக்குன்ட்டு தோசை கரண்டி வச்சு கட் பண்ணுறேன்.
சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஸ்லைஸ் சூப்பராக வந்துருச்சு, மைசூர் பாகு மாதிரி அச்சு. இது நல்லா ஒரு மாதம் வச்சு கூட நீங்கள் நல்லா பயன்படுத்தலாம். ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ட்ராவல்ஸ் போகும்போது எடுத்துகிட்டு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.